வணக்கம். லெதர் ப்ராடக்ட்ஸில் ரொம்ப குறைஞ்ச முதலீட்டில் நாம் என்னென்ன பொருட்களை வந்து ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டாகவும் பண்ணலாம், இ-காமர்ஸ் ஏற்றுமதியாகவும் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு 10 ப்ராடக்ட், அதாவது வெரி வெரி லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் எல்லாராலும் பண்ணக்கூடிய ஒரு 10 லெதர் ப்ராடக்ட்டு, அதுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெதர் வேலட் அண்ட் பர்சஸ். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு நல்ல லெதர் வேலட் ஒரு பிராண்டு போட்டு அந்த பிராண்டோட சிம்பிளை, இப்போ ரோல்ஸ் ராய்னா அந்த ஆர் வந்து அழகாக போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன நம்ம பிராண்டோட சிம்பிள் அல்லது லோகோவை அப்படியே அது மேலே இம்ப்ரிண்ட் பண்ணி அழகாக ஒரு பாக்ஸ் பண்ணி நாம் அதை வந்து ஏற்றுமதி பண்ணலாம். இது பல நாடுகளில், அதாவது எந்தெந்த நாட்டிலலாம் பணம்னு ஒன்று இருக்கோ அந்தந்த நாட்டிலலாம் வந்து வேலட் அப்படின்றது ஒன்று தேவை. அதனால் இதுக்கு இந்த நாடு தான் கரெக்டாக அந்த நாடு தான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது. எல்லா நாட்டிலையும் நாம் விற்பனை பண்ணலாம், இந்தியாலையும் விற்பனை பண்ண முடியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லெதர் பெல்ட்ஸ். லெதர் பெல்ட்ஸ் வந்து நம்ம ஊரில் எல்லா ஆண்களும் கிட்டத்தட்ட பேண்ட்டு போட்டிருக்கக்கூடிய எல்லாருமே வந்து லெதர் பெல்ட் போடுறாங்க. அதே மாதிரி பல வெளிநாடுகளில், குறிப்பாக வளர்ந்த நாடுகளில் பெண்களும் கூட லெதர் பெல்ட் வந்து போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி லெதர் பெல்ட்லாம், லெதர் வேலெட்டு, லெதர் பெல்ட்லாம் தயாரிக்கிறதுக்கு வந்து நமக்கு மினிமல் ரா மெட்டீரியல் வந்து போதும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஸ்மால் ஸ்கேல் யூனிட்லேயே கூட நாம் இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து மிகப்பெரிய மார்க்கெட் அப்படின்னா லெதர் ஃபுட்வேர். ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா இந்த வேலெட்டு பெல்ட்டெல்லாம் வந்து யூனிவர்சல் ப்ராடக்ட்டு, அதுக்குன்னு சைஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த ஃபுட்வேரை பொறுத்தவரையில் ஒரு மனிதனோட கால் சைஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் இருக்கும், யூகேயில் வேறு மாதிரி சைஸ் இருக்கும், யூஎஸ்ஏல வேறு மாதிரி சைஸ் இருக்கும், ஜப்பானில் வேறு மாதிரி சைஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணும்போது நாம் எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறோமோ அந்த நாட்டுக்கான கரெக்டான ஸ்டாண்டர்ட் சைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அதுக்கான நம்பர் போட்டு அந்த சைஸில் நாம் ஏற்றுமதி பண்ணணும். இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரே சிக்கல். ரெண்டாவது, இந்த மாதிரி லெதர் ஃபுட்வேர் ஷூஸ் மாதிரியோ சப்பல் மாதிரியோ நம்ம எது எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அந்த கண்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்காக மேனுஃபேக்சர் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் அமேசான் சைட்டுக்கெலாம் போனீங்க அப்படின்னா ஏதாவது ஃபுட்வேர் ஆர்டர் போட்டிங்கன்னா அதிலே வந்து இந்தியன் சைஸு, யூகே சைஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் நம்பர் வந்து மாறும். ஸோ அதனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும். லெதர் ஃபுட்வேர் வந்து சாதாரணமாக பண்ணிட முடியாது. அதுக்கடுத்து லெதர் க்ளவுஸ். குறிப்பாக நம்ம ஊரில் லாங் பைக் ரைடு போகிறவங்க லெதர் க்ளவுஸ் வந்து போட்டிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் பல வெளிநாடுகளில் பனி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் கூட இந்த க்ளவுஸ் போடுற பழக்கம் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த க்ளவுஸ்க்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் தான், அதாவது யூனிவர்சல் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு க்ளவுஸை வந்து நாம் தயார் பண்ணி ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச செலவில் பண்ணக்கூடியது லெதர் கீச்செயின்ஸ் மற்றும் சின்ன சின்ன அசசரிஸ்.
இப்போது அந்த கீ செயின்லாம், லெதர் கீ செயின்லாம் தயார் பண்ணுறதுக்கு இந்த லெஃப்ட் ஓவர் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம பெல்ட் தயார் பண்ணுறோம், பர்ஸ் தயார் பண்ணுறோம், அதில் உள்ள லெஃப்ட் ஓவர் சின்ன சின்ன பீஸ் வந்து இவ்வளோ கட்டிங்கில் அதை வச்சே கூட ரொம்ப அருமையாக இந்த கீ செயின்ஸ்லாம் வந்து பண்ணிடலாம். ஆனால் இதில் என்ன கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி வேணும். ஒரு அழகான ஒரு க்ரியேட்டிவிட்டியோடு நாம் ஒரு கீ செயினை உருவாக்கும் போது அதை நல்ல ப்ரைஸுக்கு விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லெதர் கீ செயின் மட்டும் இல்லை, பல கீ செயின்ஸை வந்து பார்ப்போம். சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக 10 ரூபாய்க்கு விற்றுட்ருப்பாங்க. சில கீ செயின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சர்வசாதாரணமாக 200 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க. ஏன்னா அதில் ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கும், அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சில டிசைன்ஸு நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி நாம் இந்த கீ செயின்ஸ்லாம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக நாம் நல்ல விலைக்கு விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா leather journals and note books. இது அதிகமாக நம்ம ஊரில் இல்லை, பல்வேறு நாடுகளில் வந்து இந்த வருஷ வருஷம் டைரியெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த டைரி கவர் வந்து பார்த்திங்கன்னா லெதரில் இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொண்டு போகக்கூடிய நோட் புக் கூட லெதரில் இருக்கும். அதாவது அந்த நோட் புக்கோடு சேர்ந்து அந்த லெதர் பீஸ் இருக்கும். சில இதில் வந்து இந்த நம்ம ஃபோன் கேஸை மாட்டுற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டு நோட் புக்கு அந்த லெதர் கேஸை வந்து மாட்டிக்கலாம், அப்படியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு அட்ராக்டிவ் டிசைனோட ஒரு பிரிண்ட்டோடு நாம் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்பனை பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச லெதர் பேக்ஸ். லெதர் பேக்ஸில் உங்களுக்கு லேடிஸ் ஹேண்ட்பேக்லேருந்து, லேப்டாப் பேக்லேருந்து, ட்ராவல் பேக்லேருந்து எல்லாமே வரும். இது லெதர் பேக்ஸுங்கிறது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஸோ அதில் அதுக்கான மார்க்கெட் அப்படின்றது மிகப்பெரிய மார்க்கெட். குறிப்பாக அதில் நம்பர் 1 அப்படின்றது லேடிஸ் ஹேண்ட்பேக் தான். லேடிஸ் ஹேண்ட்பேக்ஸ் வந்து பல்வேறு நிறங்களில் பல டிசைன்ஸில் வந்து வரும்போது அதை நாம் நல்ல விலைக்கு விற்பனை பண்ணலாம். இ காமர்ஸ் ஏற்றுமதியில் சில ப்ராடக்ட்லாம் பிச்சுட்டு போகும், எப்போவுமே வந்து டிமாண்ட் இருக்கும். அந்த மாதிரி பொருளில் இந்த லெதர் ஹேண்ட்பேக்ஸும் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லெதர் கோஸ்டர்ஸ். இது பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா வெளிநாடுகளில் இது அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த கோஸ்டர்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், அதாவது டீ காஃபி வைக்கிறதுக்கு முன்னாடி, டேபிள் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வுட்டில் நம்ம வந்து பீஸ் வைப்போம், இல்லை பிளாஸ்டிக்கில் ஏதோ ஒரு பீஸ் வைப்போம். ஸோ அதை வந்து லெதர்லேயே பண்ணி கூட நாம் விற்பனை பண்ணலாம். இது வந்து அந்த கீ செயின் மேனுஃபேக்சர் மாதிரி தான், சும்மா லெஃப்ட் ஓவர் வச்சு அழகாக நாம் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லெதர் பிரேஸ்லெட்ஸ். இது நம்ம ஊரில் இப்போ கொஞ்சம் பெருசாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி அட்ராக்டிவான பிரேஸ்லெட்ஸு, அந்த பிரேஸ்லெட்ஸில் வந்து ஒரு அட்ராக்டிவான வாசகங்களை வந்து பிரிண்ட் பண்ணி அவங்க விற்பனை பண்ணுறாங்க. ஸோ இதையும் கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா leather phone cases. Phone cases அப்படின்னு சொல்லி போகும்போது சாதாரண ஃபோனுக்கெலாம் போகாதீங்க. என்னோடய ஐடியா என்னென்னா ஐஃபோனுக்கு மட்டும் போங்க. ஐஃபோன் வச்சுருக்கவங்க நம்பர் கம்பேர் பண்ணும்போது குறைவு அப்படின்னாலும் அவங்க செலவழிக்கிற பணம் அதிகம். அதனால் சாதாரண ஒரு சாம்சங் ரெட்மி ஃபோனுக்கு நாம் கேஸ் தயார் பண்ணுறது பதிலாக ஐஃபோனுக்குன்னு பிரத்யேகமாக லெதர் கேஸ் தயார் பண்ணும்போது அதை நாம் அதிக விலைக்கு விற்பனை பண்ண முடியும். ஏன்னா ஐஃபோனோட அக்சசரிஸ் எல்லாமே என்ன விலைக்கு விற்கிதுன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஸோ அதே மாதிரி மிக அதிக விலைக்கு நாம் விற்பனை பண்ண முடியும். அதன் மூலிமா பெரிய லாபம் ஈட்ட முடியும். அதனால் ரெட்மி, ரியல்மிலாம் வந்து மறந்துட்டு ஐஃபோன் சைஸுக்கு கரெக்டாக அட்ராக்டிவான ஒரு கலரோட நீங்கள் லெதர் கேஸ் பண்ணி அதையும் ஏற்றுமதி பண்ணலாம். இ காமர்ஸ் ஏற்றுமதியும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.